கோட்டை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சுற்றுலா தலமாகும். இக்கோட்டையை சுற்றி பார்க்க வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாட்டில் இருந்தும் பல்வேறு சுற்றுலா பயணிகள் வந்து இக்கோட்டையின் அழகையும் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் அமைந்திருக்கும் அகழியையும் கண்டு ரசித்து செல்கின்றனர். இந்தியாவில் அகழிகள் பொருந்திய கோட்டைகளில் முக்கிய இடத்தை பிடிப்பது இந்த வேலூர் கோட்டையாகும். விடுதலை போராட்டத்துக்கு வித்திட்ட சிப்பாய் புரட்சி நடைபெற்ற இடம் இந்த கோட்டை என்பதால் நாட்டில் பல்வேறு இடங்களில் உள்ள மக்களும் இங்கு வந்து செல்கின்றனர். மேலும் காவலர் பயிற்சி பள்ளி, பொதுப்பணித்துறை அலுவலகம், ஜலகண்டேஸ்வரர் கோவில் அருங்காட்சியகம், மசூதி மற்றும் ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட தேவாலயம் என பல்வேறு சிறப்புகளை தன்னுள் கொண்டுள்ளது. பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டை பல்வேறு அரசர்களிடம் கைமாறி பின்னர் இறுதியாக ஆங்கிலேயர்கள் கைக்கு வந்து தற்போது தொல்லியல் துறை வசம் உள்ளது. இந்த கோட்டையில் அமைந்துள்ள அகழியை ஒரு காலத்தில் மக்கள் பயன்படுத்தி மகிழ்வதற்காக சுற்றுலா தலமாக உபயோகப்படுத்தப்பட்டது. அதிலும் கோட்டை அழகை சுற்றி பார்க்க ஆர்வம் உள்ளவர்களை வேலூர் மாநகராட்சி அனுமதியுடன் இயங்கிக் கொண்டிருந்த பரிசலில் சவாரியை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தனர். மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை படகில் அகழியை சுற்றி பார்க்க அனுமதிக்கப்பட்டிருந்தது. மேலும் கோட்டைக்கு வெளியே பூங்காக்களும் இருந்ததால் இந்த இடம் சனி ஞாயிறு விடுமுறைகளில் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்து இளைப்பாறுவதற்கு ஏற்ற இடமாக இருந்தது. ஆனால் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் பல்வேறு காரணங்களை காட்டி படகு சவாரி நிறுத்தப்பட்டது. இதனால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்தது மட்டுமின்றி கோட்டை அகழியை சுற்றியுள்ள பகுதிகளில் செடி கொடிகள், தாமரை மற்றும் ஆகாய தாமரைகள் வளர்ந்து காட்சியளிக்கிறது. இதனால் அகழியில் உள்ள மீன் இனங்கள் பாதிக்கப்படுவதுடன் கோட்டையின் அழகு பாழாகிறது. முன்னர் கோட்டை அகழியில் படகு சவாரி விடப்பட்டதால் அரசிற்கு கிடைக்கும் வருமானமும் தற்போது கிடைக்காமல் போகிறது. எனவே கோட்டை அகழியை சுற்றியுள்ள பகுதிகளில் படர்ந்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்றி மீண்டும் படகு சவாரிக்கு அனுமதி தர வேண்டும் என பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர்.